கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மேற்கண்ட மாவட்டங்களிலே இன்றைக்கு மழைப்பொழிவு ஒரு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே உறுதி, பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு தெரிகிறது. இதுல கடலூர் மற்றும் அதாவது இந்த விழுப்புரம் மாவட்ட கடலோரம் மட்டும் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூருக்கு நல்ல மழை தெரிகிறது. ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும். இன்றைக்கு மழை பொழிவு நள்ளிரவு வரும், இப்போ உடனடியாக வந்துடாது. முன்னிரவு நெருங்கும் அரியலூருக்கு, பெரம்பலூருக்கு. நள்ளிரவுக்கு அரியலூர், பெரம்பலூர் தாண்டி கடலூர் மாவட்டம் கடலோரம் வரைக்கும் மழை இருக்கு. கண்டிப்பாக மழை இருக்கு கடலோரம் அரியலூர் தாண்டி. விழுப்புரம் மாவட்ட கடலோரத்துக்கு மட்டும் சந்தேகம் இருக்கு. அது கூட சந்தேகம் தான் தவிர அது கூட வாய்ப்பு இருக்கு. நாளை வியாழக்கிழமை பதினைந்தாம் தேதி இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு பரவலான மழைப்பொழிவு உண்டு. சற்று கனமழைப்பொழிவு உண்டு, கூடுதல் பரப்பில் உண்டு. அது நாளை மாலையே அது அரியலூர், பெரம்பலூருக்கு தொடங்கும், கள்ளக்குறிச்சிக்கு தொடங்கும். நாளை முன்னிரவிலே விழுப்புரத்துக்கு தொடங்கும், நள்ளிரவிலே அது கடலோரம் வந்து கொடுக்கும். நாளைய மறுதினம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை தாங்க மிகச்சிறப்பான மழை இருக்குங்க இந்த மாவட்டத்துக்கு. அதாவது கடலூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த அனைத்து மாவட்டங்களுக்குமே வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி இரவு கனமழை காத்திருக்கிறது. பரவலான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. எங்கே வந்தாலும் ஒரு மணி நேர மழை. நள்ளிரவு அதிகாலை வரை ஆங்காங்கே தொடரும். மாலையே நெருங்கும், முன்னிரவிலே தொடங்கும், நள்ளிரவில் நல்ல மழை பொழியும், அதிகாலை வரை ஆங்காங்கே நீடித்து கொண்டிருக்கும் வரக்கூடிய பதினாறாம் தேதி இரவு. சரி, பதினேழாம் தேதி இன்னும் கூடும் மழை, நல்ல மழை காத்திருக்கு. பதினேழாம் தேதி இன்னும் கூடுதல் மழை, கனமழை. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் காத்திருக்கிறது. அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் காத்திருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை உண்டு. பரவலாக மிதமான மழைப்பொழிவு உண்டு. பெரும்பாலும் மழை இல்லாத இடங்கள் இருக்காது. சனிக்கிழமை இரவு பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது.
இடி மின்னலுடன் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்த நாள் பதினெட்டாம் தேதியும் மழை உண்டு. மழை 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 இல்லாத நாள் இருக்காது. மாலை வந்துவிட்டால் தொடங்கும் ஆங்காங்கே. முன்னிரவிலே கொஞ்சம் கூடுதலாகும், நள்ளிரவிலே பரவலாக இருக்கும். பல இடங்களில் கனமழை இருக்கும். அடுத்தடுத்த நாட்களிலே கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடித்து கொடுக்கும். நேற்றைய அறிக்கை கூட கடலோரத்தில் ஒரு பெரிதாக மழை எதிர்பார்க்க முடியாது என்று சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைய அறிக்கையில் சற்று மாறுதல் என்னவென்றால், அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய காற்று தாழ்வு சுழற்சிக்கு அப்படியே அது ஒடிசா, ஆந்திர பிரதேசம் வடக்கு நோக்கி நகரும் பொழுது தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையும். டெல்டாவில் நுழையும் காற்று இதமாக நுழைந்து காற்று குவிதலை அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு ஏற்படுத்தும் வகையில் சாதக அமைப்பை ஏற்படுத்தும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, காற்று குவிதல் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் தொடங்கிய பிறகும் மழைப்பொழிவு தொடரும். ஆக மழைப்பொழிவிற்கு ஏதும் முடிவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டிலே சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதற்கு முன்பே கோடை மழையே வியப்பூட்டு மழையாக கனமழை பொழிவாக கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன் தினசரி. நன்றி.